ஹலோ கைஸ், என்னடா இவ்வளோ மீன் இருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு தாங்க போயிருந்தோம் கிருஷ்ணகிரியில். பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, அதாவது அவர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மூலிமா ஃப்ரெண்ட் ஆனார். நம்ம வீடியோ ஓகேவா, இன்ஸ்டாகிராமில் நம்ம மீன் பிடிக்கிறது, நண்டு பிடிக்கிறது எல்லாம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம் ஓகேவா. ஸ்டோரியாக போடுவோம், அப்லோட் பண்ணுவோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ப்ரோ எங்கள் ஊருக்கு வாங்க ப்ரோ, நான் உங்களுக்கு மீன் பிடிச்சி தரேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சரி, ஒரு நாள் ஒரு நல்ல பழக்கங்க, நல்ல மனுஷன் உண்மையிலே. நான் வந்து நைட்டு போயிட்டு இருந்தோம். போயிட்டு சமைச்சு ஃபுல்லாக சரியான சாப்பாடுங்க, சாப்பிடவும் முடியல, குளிச்சுட்டுலாம் இருந்தோம். பாருங்கள் அந்த வீடியோ.
கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்களா ஃப்ரெண்டோட வீட்டுக்கு வந்திருந்தோம். மீன் சாப்பிட்டு ஃபுல்லாக மீன் சாப்பிட்டு வந்துட்டோம். குளிக்கலான்னு கிணத்துக்கு வந்தோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அவ்வளோதான். குளிச்சுட்டு தருமபுரி போக வேண்டியது தான். தலைவர் பார்த்தீங்களா கிருஷ்ணகிரி, அவர் வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். நைட்டே வந்துட்டோம். வந்துட்டு மீன் சமைச்சு போட்டார். ஃபுல்லாக இருந்துச்சு. ஓகேவா, அவ்வளோதான், குதிக்கிறது தான். ஓகே பாய்.
ஹலோ, இருமத்தூர் ஐயா. ஆ வந்தேன், இருமத்தூர் போயிட்டு வரலான்ட்டு. நான் வேளாம்.